மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளை விடுவிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்தோம். அது மாத்திரமல்ல, தையிட்டு விகார பிரச்சனை தீர்த்துப்பட வேண்டும் என்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இராணுவ முகாம், தேவையற்ற முகாம்கள் எல்லாமே அகற்றுவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஒருவேளை ஜனாதிபதி வருகின்ற போது அது செய்வாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. காணி விடுவிப்பு சம்பந்தமாக ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நான் அண்மையிலும் கூட நாங்கள் பேசணும். மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளை விடுவிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்தோம். சரி, அப்போ அது மாத்திரமல்ல, தையிட்டு விகார பிரச்சனை தீர்த்துப்பட வேண்டும் என்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று இராணுவ முகாம், தேவையற்ற முகாம்கள் எல்லாமே அகற்றுவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் ஒருவேளை ஜனாதிபதி வருகின்ற போது அது செய்வாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கின்றோம், அதாவது அனைத்தையும் விடுவதற்கு அதற்கான சரியான ஆய்வு கள வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே பன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பருத்தித்துறை பிரதேசத்தில் அல்லது தெல்லிப்பளை பிரதேசத்திற்கு பெருவாரியான வீதிகள் தீர்த்தப்படுகின்ற வேலைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. பிறகு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மே மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்க வேண்டி இருந்தது. அப்போ அதன் பிறகு நமக்கு எல்லோருக்குமே தெரியும், இதுக்கு டெண்டர் கோல் பண்ணும். டெண்டர் கோல் பண்ண பிறகு டெண்டர் 14 நாளைக்கு நாங்கள் வைத்திருக்க வேண்டும் அல்லது 21 நாள் வைத்திருக்க வேண்டும். அதன் பிறகு தான் அந்த டெண்டர் கோல் பண்ண ஆட்களுக்கு கொடுக்கணும். அந்த நடவடிக்கை இப்போ போய் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் சொல்லுகின்ற வீதி உள்ளிட்ட கணிசமான வீதிகள் இந்த வருடத்துக்குள்ளே நாங்கள் முடிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். அவ்வாறாக குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகள் உண்மையிலேயே இங்கு சுற்றுலா பயணிகள் வருகின்ற பொழுதும் சரி, இங்கு முதலீட்டாளர்கள் வருகின்ற பொழுதும் அந்த முதலீட்டாளர்களை இழுத்தடிக்கின்ற ஒரு போக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் இவைகளை இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இனம் கண்டு கொண்டது மாத்திரமல்ல, குறிப்பாக இந்த அதிகாரிகள் யார் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் எதிர்வரும் நாட்களில் ஒரு சில அந்த நடவடிக்கையும் எடுப்பதற்காக நாங்கள் தீர்மானித்தோம்.